Welcome to Job Seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. திருத்தணிகை வட்டம் அண்டு திருவள்ளூர் மாவட்டம் அங்கேருந்து தான் அந்த விளம்பரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து எப்போ வெளியாயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 30/9/2025 அன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. தகுதியான நபர்கள்ட்ட இருந்து 5/11/2025 அன்னைக்கு சாயங்காலம் 5:45 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் வந்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம், தகுதி விவரங்கள், நிபந்தனை மற்றும் இதர விவரம் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கீழே வந்துட்டு ஒரு 16 விதமான பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன பதவிக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்றத இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ காமனாக நீங்கள் வந்துட்டு எல்லாத்துக்குமே தமிழ் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச அண்டு எழுத வந்து தெரியணும் அப்படின்றது தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்குன்ற ஒரு மெயினான ரீசன். இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த விண்ணப்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 18 வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 வயசுலேருந்து 45 வயசு வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. அடுத்து வந்துட்டு நீங்கள் இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி வந்துட்டு சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பிடிஎஃப்கான இந்த வீடியோக்கான பிடிஎஃப்பை வந்துட்டு நான் Telegram சேனலில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கீங்களோ அதுக்கான பேர் எழுதிட்டு தந்தையார், கணவர் அப்படின்லாம் பாதுகாவலரோட பேர், அடுத்து உங்களோட முகவரி, அடுத்து உங்கள் ஆதார் அட்டை எண், நீங்கள் என்ன ஜென்டர், அதுக்கப்புறம் திருமணமானவரா இல்லையா, அதுக்கடுத்து நான் என்ன கம்யூனிட்டி அப்படின்றது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இதை ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.